Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஒன்று நாளாகம புஸ்தகம் அதிகாரங்கள் ஐந்து முதல் எட்டாம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஐந்தாவது அதிகாரத்திலே ரூபன் கோத்திரத்தாரினுடைய பெயர்களை குறி கொண்டு வருவதை குறித்து பார்க்கிறோம். பெயர் பட்டியல் இங்கே பட்டியலிலே நாலாவது அதிகாரத்தில் முதலாவது யூதா வின் சந்ததியாரை குறித்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அதுக்கு பின்பதாக சிமியோன், மூன்றாவதாகத்தான் இந்த ஐந்தாவது அதிகாரத்திலே ரூபன் கோத்திரத்தை கொண்டு வருகிறதை குறித்து பார்க்கிறோம். ரூபன் அவன் முதலாவது பிறந்த மகன், யாக்கோபுக்கு முதல் பிறந்த சேஷ்ட புத்திரன். ஆனால் முதல் ஸ்தானத்திலிருந்து தள்ளப்படுகிறதை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. முதற் பிறந்தவனாக எண்ணப்பட்டாலும் சேஷ்ட புத்திர பாகம் அங்கே யோசேப்புடைய குமாரருக்கு கடந்து போகிறது. காரணம் என்ன என்று சொன்னால், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே ஒவ்வொரு மகனுக்கும் ஆஹ் யாக்கோபு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது இங்கே ரூபனை குறித்து சொல்லும் பொழுது அங்கே தண்ணீரை போல தளம்பினவனே என்று அங்கே ஒரு எச்சரிக்கை அல்லது சாபம் வந்து விடுகிறது. ஆசீர்வாதத்தோடு சில சமயங்களிலே சாபமும் வந்து விடுகிறதை பார்க்கிறோம். அதுதான் ரூபனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ரூபனுடைய வாழ்க்கையிலே அங்கே பரிசுத்தம் குலைச்சல் காணப்படுகிறது. ஆண்டவராகிய தேவன் ஒரு பரிசுத்தர், நான் பரிசுத்தர் என்று நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்கிறவர். ஆம், பரிசுத்தத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இங்கே பரிசுத்தத்துக்கு விரோதமாக காரியங்கள் ஏற்படும் பொழுது அங்கெல்லாம் கர்த்தருடைய ஒரு ஆசீர்வாதம் தடைபட்டு விடுகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. யூதா தன் சகோதரரை வளர்த்ததினால் ராஜ ராஜ ராஜாதிபத்தியம் அந்த சந்ததியிலே உண்டானது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து அங்கே இந்த ரூபன் கோத்திரத்தில் உள்ள குமாரர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது கடைசியாக காத் கோத்திரத்தில் உள்ள குமாரர்களை குறித்து அங்கே ஆவியானவர் சொல்கிறதை குறித்து பார்க்கிறோம். காத் என்று சொன்னாலே அதிர்ஷ்டசாலி என்று பொருத்தம் அர்த்தமா. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து மனாசேயின் பாதி கோத்திரம், ஏற்கனவே பாதி கோத்திரம் யோர்தானுக்கு அப்புறம் உள்ள பகுதியில் இருந்து விட்டார்கள். அடுத்த பாதி கோத்திரத்தில் புத்திரர்களை குறித்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஆறாவது அதிகாரத்திலே லேவி கோத்திரம் என்று சொல்லி எல்லா கோத்திரத்தில் உள்ள பிரபுக்களை அந்த குமாரர்களை கொண்டு வருவதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே இந்த நாளாகம புஸ்தகம் முழுவதிலும் இங்கே வலியுறுத்தப்படுகிறதான உண்மை என்ன என்று சொன்னால், கீழ்ப்படியாமையும் பாவங்களும் தேவனுடைய தண்டனை தீர்ப்பையும் துன்பத்தையும் கொண்டு வந்து விடுகிறது. கீழ்ப்படிதலும் உண்மையையும் சமாதானத்தையும் தேவ ஆசீர்வாதங்களையும் கொண்டு வந்து விடுகிறது. கீழ்ப்படிதலை உத்தமம், கீழ்ப்படிதலை முக்கியம் என்று சொல்லி எழுதப்பட்டது. வேதப்பாகம் வேதப்பாகம் முழுவதும் வேத புத்தகம் முழுவதும் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறது. ஆதியாகமத்திலிருந்து அங்கே ஆபேல், ஆதாம் ஆதாம் குடும்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கீழ்ப்படிதலைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதல் இல்லாமல் போகும்போது பாவமாக மாறிவிடுகிறது. அது சாபத்தை கொண்டு வந்து விடுகிறது, ஆசீர்வாதத்தை தடுத்து விடுகிறது. எனவே வேத வாக்கியங்களை ஆராய்கிற நாம் இந்த வாக்கியங்களுக்கு இந்த வசனங்களுக்கு முழுமாய் முழுமையான கீழ்ப்படுகிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவ மகிமை உண்டாவதாக. இங்கே கீழ்ப்படி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை செய்கிறார். இங்கே ஆறாவது அதிகாரத்தில் லேவியின் குமாரர்கள் ஆஹ் அவர் பிரதான ஆசாரியர்களாக இருக்கும்படி அங்கே ஆசாரியத்துவம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரதான ஆசாரியர்கள் பரம்பரை சிறையிருப்பு காலம் வரைக்கும் அவர்களே ஆசாரியர்களாக இருந்தார்கள். லேவியர் பட்டணங்கள் இங்கு பட்டியல் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் ஆவிக்குரிய பணிகளை செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவாலயத்தில் ஊழியம் செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவன் லேவியின் குமாரரை தெரிந்து கொண்டார். அதன் பலனாக இந்த அதிகாரம் தேவனுடைய அறிவுரைகளின்படி உண்மையாய் தொழுது கொள்வது எப்படி, அதன் முக்கியத்துவத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. தேவ தேவாலய பாடல்கள் எப்படி நியமிக்கப்படுகிறார்கள், யார் யாரெல்லாம் அந்த பாடல்கள் குழுவிலே வருகிறார்கள், தேவனை மகிமைப்படுத்தும்படியாய் பாடல்கள் குழு அது பரிசுத்தமாய் தேவ சமூகத்திலே பாடும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஒரு ஊழியம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக.
சங்கீதங்களால் தேவனுக்கு ஆராதனை செய்தல் முக்கியமான ஊழிய முறை. தேவனதில் பிரியப்படுகிறார். நம் பாடல்கள் மூலமாக நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். துதித்து பாடும்பொழுது எரிகோ கோட்டை விழுந்தது. என எதிராக உள்ள தடைகளெல்லாம் நீக்கப்படும். ஜபித்து துதித்த பொழுது பவுலும் சீலாவும் இருந்த சிறை கட்டம் கட்டடம் அதிர்ந்தது. துதிகளின் மத்தியில் அவர் வாசம் பண்ணுகிறவர். இஸ்ரவேலின் துதிகளுக்கு மத்தியில் வாசம் பண்ணுகிற தேவன். மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஏழாவது அதிகாரத்திலே இசக்கார் குமாரர்கள், அடுத்த அடுத்தபடியாக பென்யமீன் குமாரர்கள், அடுத்தபடியாக நப்தலி குமாரர்கள், அடுத்தபடியாக எப்ராயிம் மற்றும் ஆசேர் குமாரர்கள். இவர்களோடு இந்த பெயர் பட்டியல் முடிந்து விடுகிறது. இதை நாம் சற்று கவனித்து பார்ப்போமானால் ஒரு கோத்திரம் இங்கு விடுபட்டு விட்டதை நாம் அறிகிறோம். அது எந்த கோத்திரம் என்று சொன்னால் தான் கோத்திரம். இந்த பிரசனத்துக்கு மகிமை உண்டாக்கு. தான் கோத்திரத்தின் குமாரர்களுடைய பெயர்கள் இங்கே கொடுக்கப்படவில்லை. ஆண்டவர் அதை மறுத்து விட்டார். இந்த பிரசனத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே போல வெளிப்படுத்த ஏழாவது அதிகாரத்திலும் தான் கோத்திரம் மற்றும் எப்ராயிம் கோத்திரம் விடுபட்டு விட்டது. மகிமை உண்டாகும். தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் அங்கே இருக்கிற ஜாதியார்களுடைய விக்கிரகாராதனையிலே ஈடுபட்டு நியாயாதிபதி புஸ்தகத்தில் பார்க்கிறோம். மீகா என்று சொல்லக்கூடியதான லே தவறான ஒரு லேவிய ஆசாரியனுடைய விக்கிரக ஆராதனையிலே தான் கோத்திரம் ஈடுபட்டு விட்டார். எப்ராஹிம் கோத்திரத்தை விக்கிரக ஆராதனையில் ஈடுபட்டார். எனவே அவர்களுடைய பெயர்கள் இல்லாமல் போயிடுச்சு. உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சர்வ தேவன் தாமே இந்த நாளிலும் நம்மையும் இந்த விக்கிரக ஆராதனையிலிருந்து நம்மை காத்துக் கொள்வாராக. அந்நிய புறஜாதியுடைய பழக்கங்களில் ஈடுபடாமல் காத்துக் கொள்வாராக. பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.